ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு. பாஸ்ட் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் இப்பதான் நாங்க ஏகே ஏகேவை பார்க்க போறோம். என்ன ஒரு வருத்தம்னா, காலைல நாலு மணிக்கு பார்ப்போம், இப்ப காலைல ஒன்பது மணிக்கு பாக்குறோம். அதான் எங்களோட எல்லாத்தோட வருத்தமும். இது இப்போ அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்றேன்னா, எங்க ஏகே ஃபேன் சார்பா எல்லாத்துக்கும் first show morning four o'clock விட்டா இன்னும் கொஞ்சம் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவா இருக்கும், கொஞ்சம் செலிப்ரேஷனும் சூப்பரா இருக்கும். கடவுளே கடவுளே உயிரே ரத்தமே கடவுளே.
தயவுசெய்து அவர் என்ன தெரியுமா? தயவுசெய்து சொல்றேன், கடவுளே வந்து சொல்றேன், அவர் கேட்ட கோரிக்கையை வந்து தயவுசெய்து வேணாம் ப்ளீஸ்.
ஓகே,
ஆனா அவர் கே- அவர் கேட்ட என்ன தெரியுமா? க- கடவுளே என்ன, அண்ணன் அஜித், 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 அண்ணன் அஜித்.
வாழ்க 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 வாழ்க.
ஏன்னா அவர் ஒரு கோரிக்கை, ஒரு பேர் என்ன, கடவுளே வேணான்ட்டாரு.
Okay okay
கடவுள் ஈக்குவல் அவர் பண்ண கூடாதீங்க.
okay bro okay bro.
அண்ணன் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன்.
அண்ணன் அஜித் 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 அஜித்.
எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு வருது. ஏன்னா எங்களுக்கு பொங்கல் தீபாவளி எல்லாமே தலைப்படம் வந்தால் மட்டும்தான். இப்போ பொங்கலுக்கு வருதுன்னாங்க, ஆனால் பொங்கலுக்கு வரல. ஆனால் பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கும். எல்லாத்தையும் ஃபேன்ஸோட ஃபேமிலியோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுவார். அவர் படம் வரலன்னா என்ன, ஒரு சின்ன போஸ்ட் வந்தாலும் நாங்கள் தீபாவளி மாதிரி தான் கொண்டாடுவோம். இப்போ படமே வருது, கண்டிப்பாக தீபாவளி தான் நீங்கள் எல்லாருக்குமே. டைமுன்றதை விட எனக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் அவரை மாதிரியே வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட நான் பில்லா டூலேருந்து இப்படி தான் வந்துட்டு இருக்கேன் நான். இதுக்காக நான் ஆக்சுவலாக சென்னையில் இருக்கேன் நான். இதுக்காக நான் நேட்டிவ் சேலத்துக்கு வந்து வந்து படம் பார்க்குறேன் நான். ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பேன். லாஸ்ட்டாக துணிவுக்கு இதே தேட்டர் தான் வந்தேன். அப்போல்லாம் வந்துட்டு ஒரு மணி ஷோ நாலு மணி ஷோ கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் இஷ்யூஸ்னால இப்போ ஒம்பது மணி ஷோ. இன்னும் கொஞ்சம் தலையை லேட்டாக பார்க்குறோம், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஆ ஆமாம், அவங்க எல்லா காமுமே பிளாக் பஸ்டர் தான். இப்போ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோம், கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவோம். சாங்ஸ் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. அதான் என் பேர் செந்தாமரை செல்வன்.
கடவுளே அஜித், கடவுளே அஜித், கடவுளே அஜித், கடவுளே அஜித். மைக் அப்படி.
ப்ரோ, நான் எக்ஸ்பெக்டேஷன்லாம் வரல. எங்க ஏகேவை அந்த ஸ்கிரீன்ல பார்த்தா எங்களுக்கு போதும். இது வந்து எங்களுக்கு வந்து படம் கிடையாது, இது வந்து எங்களுக்கு திருவிழா.
இந்த இந்த வருஷத்துல எங்களுக்கு மொத்தம் மூணு தீபாவளி. இன்னைக்கு ஒரு தீபாவளி, ஏப்ரல் பத்து குட் பேட் அக்லி ஒரு தீபாவளி, அப்புறம் எல்லாரும் கொண்டாட தீபாவளி ஒண்ணு இருக்கு. தானா சேர்ந்த கூட்டம் இதுதான். தலைக்காக ஒருத்தருக்காக வந்திருக்காங்க. யார் எக்ஸ்பிரஷனா வரல. அவர் ஒண்ணும் பெரிய டைரக்டர் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. அந்த பேரு, அந்த அஜித் குமார்ன்ற பேரு பிராண்டு கொசரம் மட்டும்தான் இன்னமும் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல தேர்டு பிளேஸ். இங்க பாருங்க, பார்த்து சந்தோஷமா இல்ல இருங்க.
இந்தியாவுல உண்ட தமிழ்நாட்டுல மொத்த எங்கேயுமே உண்ட எவ்வளவு கார் ஓட்டி விடலாம், மொத்த போய் கார் ஓட்டி போய் எவ்வளவு ஒரு தனி சங்கம் இல்ல ஏதாவது ஒரு ஒரு இந்திய கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்.
அஜித் அஜித் கடவுளே, அஜித் கடவுளே, கடவுளே, அஜித் கடவுளே,
ஏய் நீ என்ன தேட்டர்ல என்ன படம் வேணா போடு, மல்டிபிளெக்ஸ்னா தலை தான் அமுகம். ஏன்னா
உயிரே ரத்தமே
அஜித்தே கடவுளே,
அவர் வந்து அண்ணா
அஜித்தே கடவுளே,
அஜித் பத்மபூஷன் அஜித், அஜித் பத்மபூஷன் அஜித், பத்மபூஷன் அஜித், பத்மபூஷன் பத்மபூஷன் அஜித் கடவுளே வேணாம், அவரு சொல்றான்
நம்ம ஆளு கடவுளே, கடவுளே அஜித்தே
பத்மபூஷன் சொல்லுங்க.
பத்தொன்பது விருது வாங்கின தலைவரே, எங்க தலைவரே வாழ்க வாழ்க.
அவர் தான் தலைவர்.
நல்ல இன்னைக்கு. நவீன நவீனங்க
நீ பேசுற, நான் வீடியோ எடுக்கிறேன்.
கடவுளே அஜித் கடவுளே
சரிடா.
அஜித் அஜித்
கடவுளே vidaamuyarchi வெற்றி பெற வாழ்த்துக்கள். போயிட்டே இருக்கணும்.
அது வார்த்தையே இல்ல. அவர்கிட்ட என்ன வார்த்தை சொல்றதே எங்களுக்கு இது இல்ல, வார்த்தை இல்ல எங்களுக்கு.
ஆ கடவுளே
சாமி A K
A K A K A K A K ah A K
A K சொல்லு, அண்ணன் சொல்லு.
A K தலைவர் என்ன சொல்றாரு?
ஏகே படம் மாஸ், படம் மாஸ். கடவுளே ஏகே, கடவுளே ஏகே, எங்க தலைவரே, பத்தொன்பது விருது வாங்கின தலைவரே, கார் ரேஸுக்கு வாங்கின தலைவரே, எங்க உயிரே நண்பரே, அப்படி எல்லாமே அவர்தான்.
அண்ணா
படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நாங்க வந்து அஜித் சார்பாக படம் வெற்றி பெற வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம் உங்களுக்காக. அஞ்சு மங்காத்தா இந்த படத்துல வந்து விட்டுருக்குறாங்கன்னு சொல்றாங்க. அஞ்சு மங்காத்தா நாங்க வந்து இதுல வந்து நாங்க தெறிக்க விட போறோம். பில்லா, மங்காத்தா எல்லாமே வந்து இந்த விடாமுயற்சியில ஒரு படத்துல எல்லாமே இருக்குது. நாங்க வெற்றி பெற அஜித் சார்பாக நாங்க வாழ்த்திக்கிறோம். நன்றி.
கடவுளே உயிரே கடவுளே ரத்தம் அல்டிமேட் ஸ்டார் ரத்தமே உயிரே
அஜித் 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 அஜித்.
ஒத்தா வெறியாகுதா கோமால.
படம் இப்பதான் பார்க்க போக போறோம். தலை படத்தை தலை தரிசனம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பார்க்க போறோம். அதுக்காக தான் வெயிட்டிங்கா இருக்கும். படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம். படம் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் நல்லா தான் இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். படம் பார்த்துட்டு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆரவாரத்தை பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன சார் படத்தை எதிர்பார்த்து ரொம்ப உள்ள போறாங்க. தலை தலை எப்பயுமே வெற்றியோட தான் வெளியே வருவாரு. கண்டிப்பா நூறு பர்சன்டேஜ் ஜெயிச்சிருவாரு.
இந்தியாவுக்கு பெருமை தந்த தலைவர்.
மாமா பேசுற ஏதாவது.
நம்ம தலை நம்ம தலை படம் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கு. மக்கள் திருவிழாமே கொண்டாடிட்டு இருக்காங்க. இது தலை ஃபேன்ஸுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குது. ஆ இதெல்லாம் வந்து கிரீடம் படத்துக்கு அப்புறம் வந்தது சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. தலைனாலே மாசு தான். என்ன வேணும்?
அஜித் எங்க தலைவர் என்னைக்குமே வரணும். தலை விஜய் எனக்கு பிடிக்காது, அஜித் தான் மெயின்லயும். தமிழ்நாட்டுல கடலுக்கு தேவை மீன்.
கடவுளே அஜித், அஜித் கடவுளே, தலை உயிரே.
கடலுக்கு தேவை அலை, தமிழ்நாட்டுக்கு தேவை தலை.
கடவுளே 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 அஜித்.
உயிரே என் உயிரே.
தலைவர் ரெண்டரை வருஷம்
எனக்கு எனக்கு பெத்த அம்மாவோட எனக்கு பிடிக்காது, எனக்கு அஜித் தான் ரொம்ப பிடிக்கும். என் உயிரை உயிர்.
எங்களுக்கு தீபாவளி, பொங்கல் பண்டிகை எல்லாமே எங்க தலைவர் படம் தான். எங்க தலை தான் உயிர். அவரு படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அதுவே எங்களுக்கு உயிரு. அதே தீபாவளி, அதே பண்டிகை.
ஏகே ஏகே கடவுளே. நன்றி நன்றி.
எங்களுக்கு எங்க ஊர்ல நோம்பி போடல இன்னைக்கு. ஆனா இது பெரிய திருவிழாவா இருக்குது. இது கவுண்டர் பிரச்சனை எங்க தலை வந்து எங்களுக்கு நோம்பி மாதிரி எங்களுக்கு ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் காமிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு என்னன்னு இன்னைக்கு பெருசா தெரியும். இன்னைக்கு திருவிழானா இன்னைக்கு தான் திருவிழா, பெரிய திருவிழாவே. தீபாவளி இல்ல பொங்கல் இல்ல, எங்களுக்கு இன்னைக்கு தான் பெரிய டேவே, இன்னைக்கு தான். இன்னைக்கு
திருப்பதி சாமி தரிசனம் போகிற மாதிரி தரிசனம் போறோம்னு சொல்லு.
தலை தலை தீபாவளி.
எங்க இந்தியாவுக்கு பெருமை தந்த தலைவர், பத்தொன்பது விருது வாங்கி தந்த தலைவர் யாருன்னா எங்க தலைவர் அஜித் குமார் தான். வாழ்க கடவுளே, அஜித்தே கடவுளே, எங்க தலைவர் தான், யாராலும் முடியாது.
பத்மபூஷன் அவார்டு வாங்கிக்கோங்க பாருங்க. தெரியுதாண்ணா? எல்லாமே தலைக்கோசரம் தான் எல்லாமே.
ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் படம் வருது. ஆஹ் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் எந்த படமும் வராத டைமில் வந்திருக்கு. பார்க்கலாம், படம் எப்பயும் நல்லா தான் இருக்கும். நல்லா இல்லைனாலும் கொண்டு போயிடுவாங்க. ஏஆர்எஸ் மல்டிப்ளெக்ஸ் எப்பயுமே சொல்ல வேண்டியதில்லை படம் செலிப்ரேஷன் எல்லாம். இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், படம் பார்த்துட்டு வந்து சொல்லுவோம். நாங்கள் எப்பயுமே தலை ஃபேன் தான். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தலை ஃபேன் தான். ஒவ்வொரு வருஷமும் படம் வரணும், வெயிட் ஆனாலும் வெயிட் பண்ணி பார்த்துருவோம். என்றைக்குமே நம்ம வந்து அடுத்தவங்க வந்து நம்மளை பற்றி பேசணும்னு இல்லை, நம்மளை பற்றி நாமளும் பேசக்கூடாது. கட் பண்ணிருங்க, ஃபர்ஸ்ட்ல பேசுகிறேன், கட் பண்ணிருங்க. என்றைக்குமே நம்மளை பற்றி நாம் அதிகம் பேசக்கூடாது, மற்றவங்க தான் அதிகமாக நம்மளை பற்றி பேசணும். என்ன நான் சொல்கிறது, எல்லாம் நல்லபடியாக வேலைக்கு போங்க, படிக்கிறவங்க நல்லா படிக்கணும். உங்கள் குடும்பத்தை பாருங்கள், அதுக்கப்புறமா என்னோடய படத்தை பாருங்கள். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எல்லாம் நல்லா இருக்கும். Thank you. Mic சேனலுக்கு எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் படத்தை வந்து நல்லபடியாக பாருங்கள், எல்லாம் நல்லாயிருக்கும். ஓகே.